ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ வந்து வாக்குக்கு எல்லா மாந்திரத்துக்கும் காளியம்மா காளி. அந்த காளியுடைய பிள்ளைகளா செக்கம்மா, ஜாலக்கா, மோகினி, பட்டாளம்மன், சோழியம்மன் அப்படின்னு நிறையா தேவதைகள் வரும். காளியினுடைய அம்சங்கள்ல அது பிள்ளையாகவும் குழந்தையாகவும் அந்த சக்தியிலிருந்து பிரிந்த சக்திகள் நிறையா வரும். அந்த வகையில் ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு சக்தியும் மனிதனுக்கு ஒரு வாக்கையும் தருது. அந்த மாதிரி சோழியம்மன்கிறது இது இந்த தெய்வம் வாக்குக்காகவும் குறி சொல்கிறதுக்கும் மாந்திரத்துக்கும் பிரசனத்துக்கும் இந்த சோழியம்மனுடைய மந்திரமும் எந்திரமும் இந்த அம்மனுடைய பூஜையும் நம்ம பயன்படுகிறது. இது எந்த மாதிரி இப்போ மந்திரங்கள் சொல்லியிருக்கோம், இந்த எந்திரம் பார்ப்போம், இன்னும் அந்த சோழியம்மனுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து நம்ம இந்த தெய்வத்தை நம்ம சித்தி பண்ணும்போது நமக்கு பிரச்சனை கைகூடும், வாக்கு பலிக்கும், நம்ம சொல்வாக்கு பலிக்கும், காரிய சித்தி ஆகும். எதை சொல்லி வருவோம், மச்சக்குறி தப்பும், தப்பாது. எந்த மச்சக்குறியும் தப்பாமல் அப்படியே நாக்கில் அப்படியே வாக்கா நிற்கும். அதனால் அந்த எந்திரமும் மந்திரம் எந்திரம் உருவம் இது மூணையும் நம்ம போட்டு சித்தி பண்ணியாச்சுன்னா இது நம்ம மச்சக்குறி தப்பாமல் குறி வரும். குறி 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 சொல்லக்கூடிய தேவதை குறி தெய்வம். மந்த சகல மந்திர சக்திக்கும் சித்தி பண்ணுறதுக்கும் குறி சொல்கிறதுக்கும் வாக்கு பலிக்கிறதுக்கும் மச்சக்குறி சொல்கிறதுக்கும் இந்த தெய்வம் முக்காலத்தையும் சொல்லும். முக்காலத்தையும் சொல்லும் கன்னி, முக்கால கன்னி. இப்போ நம்ம இந்த எச்சனி சொல்கிறோம், ஜக்கம்மாள், ஜாலக்கால் எல்லாம் இது ஒரு காளியுடைய பிள்ளைகள் வரிசையில் இந்த சோழியம்மன் வரும். இது இந்த கோயில் வந்து காசியில் இருக்குது. அந்த காலத்தில் இந்த சோழியம்மனுடைய பூஜை முறை இருந்திருக்கு. சித்தர்கள் பழைய ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது பூரா மறைஞ்சு வச்சு இதனுடைய கோயில் வந்து நம்ம காசியில் சோழியம்மன் கோயிலே இருக்குது. வேணும்னா அங்கே போய் தரிசனம் பண்ணிக்கலாம். சோழி தான் அங்கே பிரசாதமாகவும் கொடுக்கப்படுது. இதுக்கு முக்கியமாக வந்து இது அடைக்கலமாக இருக்கிறது சோழி தான். சோழி இருக்கிற இடத்துல இந்த அம்மன் அப்படியே அந்த சலசலன்னு சோழியை குலுக்கும் போது இந்த அம்மன் வந்து ரீங்காரமாக ஆடும். அதனால் இதுக்கு பேர் சோழியம்மன் பேர். சோழிக்கு இதுக்கும் ஒரு ஈர்ப்பு விஷயம், ஒரு இஷ்டமாக இருக்கும். சோழியினுடைய சலசலப்புக்கும் சோழியினுடைய உருட்டலுக்கும் அம்மன் வந்து இது உள்ளே இறங்கி நடக்க வேண்டியது நடக்கிறது, நடந்தது, நடக்க போவது, மூன்று காலத்தையும் அறிவிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இது இருக்குது. இந்த சோழி மந்திரம் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து எந்திரம் பார்ப்போம், அடுத்து உருவத்தையும் பார்ப்போம். இப்போ வந்து சோழியினுடைய மந்திரம் ஓம் சல் சல் சல்ல சல்ல கருஞ்சோழி வெண்ஜோழி மஞ்சள் சோழி எம்மா வாக்குத்தாயே வாடான ரீயே சோக்கு சோக்கு பிரசன்னம் தாக்கு தாக்கு மச்சகுறி தப்பாது மதியில் வந்து சொல்லு பச்சைக்குறி தப்பாது வாயில் வந்து மெல்லு.
கச்ச குறி தப்பாது, காதில் வந்து சொல்லு. வட வட ரீம் ரீம் சோழியம்மா, cream gram cream காளி புதல்வி, வாக்கு சொல்லு நாக்கில் வந்து வசியமாய் நிற்க சோழியம்மா தாயே கும்பட் சுவாகா. இதில் வந்து நம்ம பீஜ மந்திரம் என்னன்னா, வட வட ரீம் ரீம் சோழியம்மா cream cream gram cream அப்படிங்கிறது இந்த பீஜ மந்திரம். இந்த சோழியம்மாவுடைய பீஜ மந்திரம் வட வட ரீம் ரீம் சோழியம்மா cream gram cream. இதுதான் நம்ம பீஜ மந்திரம். இதனுடைய முக்கிய உள் மந்திரமாக இருக்கிறது இந்த மந்திரங்கள் தான். இது நம்ம மந்திரம், எந்திரம், உருவம் இதை மூணையும் நம்ம சித்தி பண்ணிட்டோம்னா அம்மன் தானாக வந்து நம்ம வாக்குலையும் நம்ம நாக்குலையும் நம்ம கண்ணுலையும் நம்ம காதுலையும் நின்று குறி சொல்லும். இது குறி சொல்லக்கூடிய தேவதைகள் நிறைய இருக்குது. கருப்பு, எச்சனி, ஜாலக்கால், சக்கம்மா அப்படிங்கிறது நிறைய தேவதைகள் இருக்குது. அதில் வந்து இது வந்து சோழியம்மனும் ஒரு வகை, காளியுடைய பிள்ளைகளில் இது ஒரு வகை ஒன்று. ஜக்கம்மா, ஜாலக்கா, மோகினி, எச்சனி இந்த மாதிரி நிறைய வகையில் குறி தெய்வங்கள், மந்திர தெய்வங்கள் வரும். அந்த வகையில் இது வந்து குறி சொல்லக்கூடிய சோழியம்மன். சோழியில் வந்து அது அப்படியே அங்கே ஊர்கொண்டு நிற்கும். சோழியினுடைய சலசலப்புக்கும் அந்த வடிவத்தை குடுக்கி போடும்போதே இது இந்த அம்மன் வந்து அப்படியே சோழிக்குள்ளே இறங்கி நடப்பது, நடந்தது, நடக்க போவது, இது மூணையும் வந்து இறங்கி அந்த சோழியில் உருட்டி காமிக்கிறது இந்த அம்மன் தான். இது அஞ்சனா தேவிக்கும் ஆஞ்சநேயருக்கும் அனுமார் உச்சாரணத்துக்கும் எல்லாமே இது தொடர்பு. இது அனுமாருடைய சகோதரியாக சொல்லப்படுது. மறைமுகமான வரலாறு இருக்குது. அது நம்ம அடுத்ததில் நம்ம பார்ப்போம். இதை வந்து நம்ம இப்போ மந்திரம் பார்த்துருக்கோம். அடுத்து எந்திரம் உருவத்தை பார்ப்போம். மந்திரம், எந்திரம், உருவம் இதை மூணையும் நம்ம சித்தி பண்ணிக்கிட்டோம்னா இது வாக்கில் சரியாக நின்று நம்ம நாக்கில் பேசி காதுலையும் பேசி நம்ம கண்களில் எல்லாத்தையும் நமக்கு அறிவிக்க வரும். மக்களுடைய நன்மைக்கும் தெய்வ வாக்குக்கும் இது உகந்ததான தெய்வமாக இருக்குது. இன்னும் அடுத்து எந்திரம் உருவத்தையும் நான் அடுத்து பார்ப்போம். இதை 120 நாள் நம்ம சித்தி பண்ணணும். 120 நாள் இந்த மந்திரம், எந்திரம், உருவம் இது மூணையும் சித்தி பண்ணணும். இது மந்திரம் மட்டும் பத்தாது, அது எந்திரமும் உருவமும் இருந்தால் தான் இது பேசும். மூணு இருக்கணும். ஒரு மனிதன் இயங்கிறதுக்கு உடலும் உயிரும் தேவை. அது மாதிரி உடல் இருந்துச்சுன்னா அது உயிர் வந்து சேர்ந்தாதான் இயங்கும். அது மாதிரி எந்திரமும் மந்திரமும் உருவம், எந்திரம் மந்திரம் உருவம் மூணும் சேர்ந்தாதான் இயக்கமாக வந்து அந்த சக்தியுடைய முழு வடிவம் தெரியும். அந்த மாதிரி அடுத்து எந்திரத்தையும் உருவத்தையும் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம தெய்வ வழியில் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை எது எது செய்யணும், எது எப்படி செய்யணும், அது எப்படி பூஜை பண்ணுறங்கிற முறையை நம்ம செஞ்சுக்கிட்டாலே நமக்கு நல்ல பயணம் தரும். இந்த அம்மனுக்கு உகந்தது மறிக்கொழுந்து, சோழி. சோழிகளில் நம்ம மண் கலயத்தில் வந்து மண் சின்ன சின்ன சட்டி வச்சு அப்படியே சோழி சின்ன சின்ன முத்துக்களை கலர் கலரு சோழிலே வெண்சோழி இருக்குது, கருஞ்சோழி, மஞ்சள் சோழி இருக்குது. மூணையும் அப்படியே அடுக்கடுக்காக வச்சு நம்ம பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுறது மறிக்கொழுந்து இதுக்கு விரும்பும். மறிக்கொழுந்து, பொங்கல், பச்சரிசி, தேங்காய், வாழைப்பழம், இந்த மாதிரி நிவேதன பொருட்கள்லாம் நம்ம வச்சு இதுக்கு வணக்கம் சொல்லி நம்ம முறையாக இதுக்கு பூஜை பண்ணும்போது அம்மன் வந்து அப்படியே அகன்று அன்போடு வந்து நம்மோடு ஐக்கியமாயிடுவாங்க. இதை முறைப்படி செஞ்சு அடுத்த மந்திரத்தையும் அதையும் அடுத்த எந்திரத்தையும் உருவத்தையும் நம்ம பார்ப்போம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.